super star rajinikanth அவருடைய vettaiyan படம் இப்போ ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. அது ஆயுத பூஜைக்கா தீபாவளிக்கா அப்படிங்கிற அந்த சஸ்பென்ஸ் மட்டும் இப்போ வரைக்கும் நீடிச்சிட்ருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம lokesh kanagaraj இயக்கத்தில் அவர் வந்து கூலி படத்தில் சைலண்ட்டாக நடிச்சிட்ருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஹைதராபாத், சென்னை, ECR அப்படின்னு பல லொக்கேஷனில் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இப்போது நமக்கே தெரியும், ரஜினியோட 171வது படம் தான் இந்த கூலி. நம்ம lokesh kanagaraj வந்து இயக்கிட்டு இருக்காரு. இந்த படம் ஒரு அதிரி புதிரி ஆக்ஷன் படம் அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த படத்தில் sathyaraj, shruthihaasan, மாஸ்டர் மகேந்திரன் எல்லாரும் நடிச்சிட்டு இருக்காங்க. ரஜினியோட அந்த கெட்டப்பை lokesh kanagaraj வெளியிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் ஷெட்யூலில் வந்து rajini, shruthihaasan இவங்க சம்மந்தப்பட்ட காட்சிகளை வந்து நம்ம lokesh kanagaraj ஷூட் பண்ணார். அது மட்டும் கிடையாது, நூற்றுக்கணக்கான ஸ்டண்ட்டு ஆர்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து இந்த ஆக்ஷன் சீன்ஸில் வந்து மிரட்டியிருக்காங்களாம். ஸோ அதுவும் ரொம்ப பரபரப்பாக பேசப்படும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பலம்னு சொன்னால் anbariv மாஸ்டர்ஸ் மற்றும் ஒளிப்பதிவாளர் அவர் யாருன்னா கிரீஷ் கங்காதரன். ஏற்கனவே விஜயோட சர்க்கார், கமலோட vikram படத்துக்கு அவர் தான் பண்ணியிருந்தார். ஸோ கூலி படத்துக்கும் அவர் தெறிக்க விடுவார்னு சொல்கிறாங்க. anbariv மாஸ்டர்ஸ் நான் சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரிஞ்சிடும் vikramல எப்படி தெறிக்க விட்டாங்கன்னு. ஸோ கூலியிலையும் அவங்களோட ஸ்டண்ட்டு சீக்வன்ஸ் பரபரப்பாக பேசப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, ஃபாரின் ஸ்டண்ட்டு மாஸ்டரும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பங்கேற்கிறாரு. எல்லாத்த விட இப்போது முதல் ஷெட்யூலை முடிச்சுட்டு சென்னையில் ECRல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்டுடியோவில் தான் ஆக்ஷன் காட்சிகளை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஸ்பெஷலாக ஏகப்பட்ட செட் போட்டு அதில் வந்து ஷூட் பண்ணிருக்காங்க. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ECR போர்ஷனை தாண்டி ஒரு மிக முக்கியமான இன்னொரு லொக்கேஷன்லையும் நம்ம lokesh kanagaraj வந்து ஷூட் பண்ணுறாரு. அது என்ன அப்படின்னா ராயப்பேட்டையில் இருக்க ஒரு மிகப்பெரிய குடோன். அது என்ன குடோன்னா இதே உலகநாயகன் கமலஹாசன் நடித்த vikram படத்தோட ஷூட்டிங்கையும் நம்ம lokesh kanagaraj அங்கே தான் பண்ணார். ஸோ அங்கே தான் ஃபைட் சீன்ஸும் எடுத்தார். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா sathyaraj, rajinikanth இவங்களோட ஸ்டண்ட் சீக்வன்ஸையும் அங்கே தான் எடுக்காராம். ஸோ கண்டிப்பாக vikram எப்படி பட்டையை கிளப்பிச்சோ அதே மாதிரி கூலியும் பார்த்தீங்கன்னா ஆக்ஷனில் பட்டையை கிளப்போம் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.